இப்போ இந்த தொகுதியில் இருக்கிற திரு ரகுபதிக்கு ஒரு இலாக்கா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவர் கரெக்டா வசூல் பண்ணணும்ல மைன்ஸ். திரு ரகுபதி அவர்களே, பார்த்து கொண்டு இருக்கின்ற நல்லா ஒழுக்கமா நீங்க இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல செயல்பட்டா தப்புவீங்க. கால சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்குது, கீழ இருக்கிற சக்கரம் மேல வரும், அதிமுக ஆட்சிக்கு வரும். அப்போ இந்த திமுக உங்களை காப்பாத்தாது. திமுக எப்பவுமே அந்த கட்சியை காப்பாத்தின வரலாறே கிடையாது. திமுக கட்சி அவை கட்சியே அவை கட்சிக்காரரை காப்பாத்தின வரலாறே கிடையாது. அப்படி வரலாறு இருந்தா ஏன் திமுக காரன் விட்டுட்டு அண்ணா திமுக காரன் கொண்டு போய் மந்திரி பதவி கொடுப்பாங்க? திமுக உழைக்கிறவங்களுக்கு அங்க மரியாதை கிடையாது. அங்க யாரு கப்பம் கரெக்டா கட்டுறாங்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். அங்க சிறந்த அமைச்சர்னா, சிறந்த அமைச்சர் என்று சொன்னா யார் அதிகமா மேலெடுத்து கப்பம் கட்டுறாங்களோ அவர்கள் தான் சிறந்த அமைச்சர் திமுகவில். இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா?